எனவே அப்படியான ஒரு நீண்ட அல்லது தூரமான ஒரு இலக்கை வைத்துத்தான் இந்த பகுதியில் நாங்கள் பாடுபட வேண்டும். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும் என்ற சொற்பிரயோகத்தில் அதுவும் அடங்கும் என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு இப்போது என்ன செய்யலாம் என்பதனை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே நோக்குவதற்கு முயல்வோம். எங்களுக்கு இயலுமானது என்பது என்ன என்பதனை லேசாக நாங்கள் பார்ப்போம். எங்களுக்கு இயலுமான ஒன்று இஸ்லாமிய கல்வி கோட்பாட்டை பாடசாலையின் அடித்தளமாக்குது. இது எங்களுக்கு இயலுமான ஒன்று. பாடசாலையின் உள்ளே வைத்து அதனை செய்ய முடியாது, அது உண்மைதான். ஆனால் இஸ்லாமிய கல்வி கோட்பாடு என்பது என்ன என்பதனை நாங்கள் புரிந்து கொண்டால் அந்த கல்வி கோட்பாட்டை முஸ்லிம் பிள்ளைகளுக்கு மத்தியில், ஆசிரியர்களுக்கு மத்தியில், பெற்றோர்களுக்கு மத்தியில் அதனை நாங்கள் கொண்டு வருவது சாத்தியம். அதற்கான டிஸ்கஷனின் ஊடாக, அதற்கான பயான்களின் ஊடாக, அதற்கான பத்திரிகைகளின் ஊடாக, இப்படி பல்வேறுபட்ட முறைகளில் அதனை கொண்டு வருவது சாத்தியமானது. அது என்ன இஸ்லாமிய கல்வி கோட்பாடு என்று இங்கு விளக்குவது அதுக்கே ஒரு தனியான ஒரு மணித்தியானம் தேவைப்படும். எனவே நான் அதனை இங்கு விளங்கப்படுத்தவில்லை. மாற்றமாக இது மிகவும் முக்கியமானது என்ற வகையில் நாங்கள் சொல்கிறோம். ஏன் அது என்பதனை நாங்கள் பின்னால் இன்னொரு முறை பார்ப்போம். இரண்டாவது, பாடத்திட்டத்தின் இஸ்லாமிய பின்னணி. பாடத்திட்டத்தையே இஸ்லாமியமயப்படுத்தல் என்று சொல்ல முடியாது, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். பாடத்திட்டத்தை முழுமையாக இஸ்லாமியமயப்படுத்துவது என்பது சாத்தியமானது அல்ல. ஆனால் பாடத்திட்டத்துக்கு ஒரு இஸ்லாமிய பின்னணியை மட்டும் நாங்கள் கொடுக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட பாடத்தை நடாத்துகின்ற போது அந்த ஆசிரியர் ஒரு இஸ்லாமிய பின்னணி உள்ளவராக இருந்தால் அவரை இஸ்லாமிய பின்னணி உள்ளவராக எங்களால் மாற்ற முடியுமாக இருந்தால் இப்போது அவர் பிள்ளைகளுக்கு அந்த பாடத்தை படித்து கொடுக்கும் போது அதனை செய்ய முடியும். நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். நாங்கள் நலிமையாவலை படிக்கும் போது இதே பொருளாதார பாடத்தை தான் படித்தோம். இதே, அதாவது வேறொரு சிலபஸ் அல்ல, இந்த பேராதனை கேம்பஸுடைய சிலபஸை தான் படித்தோம். பொருளாதாரத்தில் நாங்கள் அட்வான்ஸ் லெவல் செய்கின்ற போது எங்களுக்கு படித்து தந்த ஆசிரியரும் ஒரு பேராதனி யூனிவர்சிட்டியில் பாஸ் அவுட் ஆயின்னு ஒருவர் தான். அவர் இஸ்லாமிய பின்னணி கொண்டவர் அல்ல. நலிமையாக்கு வரும்போது, நலிமையாக்கு வந்ததன் பிறகு அவர் ஆங்கிலத்தில் காணப்படுகின்ற பல பொருளாதார இஸ்லாமிய பொருளாதார கொள்கையை பற்றியுள்ள நூல்கள் பலவற்றை படித்து இஸ்லாமிய அறிவு பின்னணியை பெற்றுக்கொண்டார். இஸ்லாமிய சிந்தனையிலும் கூட பல கட்டுரைகளை பழைய இஸ்லாமிய சிந்தனைகளை புரட்டினால் நீங்கள் பார்க்க முடியும். அவர் இவ்வாறு எங்களுக்கு வந்து பாடங்களை அந்த சிலபஸை அப்படியே படித்து தந்துவிட்டு கடைசியாக என்றால் ஒரு 2-3 மாதங்களுக்கு பின்னர் வந்து கரும்பலகையில் தலைப்பை போட்டார், இஸ்லாமிய பொருளாதார கொள்கை தலைப்பு போட்டுவிட்டு எங்களுக்கு அதனை விளங்கப்படுத்தினார். இவ்வளவு காலம் நாங்கள் படித்தோம் மேற்கத்திய பொருளாதார சிந்தனை கொள்கைகளை படித்தோம். இன்று நான் உங்களுக்கு இஸ்லாமிய பொருளாதார கொள்கையை பற்றி சில விஷயங்களை சொல்கிறேன். நீங்கள் அதனை பிறகு கேள்வியாக கேட்டு இன்னும் கொஞ்சம் கூட விளங்கிக் கொள்ளலாம் என்று அவர் இஸ்லாமிய பொருளாதார கொள்கையை விளங்கப்படுத்தி முடித்ததன் பிறகு எங்களோடு ஒரு மாணவர் இருந்தார். இப்போது அவர் மிகவும் நல்லவராக இருக்கிறார். அவர் லோயர். இப்ப நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு விளங்கப்படுத்துறதுக்காக சொல்றேன். அவர் சொன்னார், சார் எனக்கு சில கேள்விகள் இருக்கு. ஏண்ட பின்னணியில் நான் கொம்யூனிஸ்ட் சிந்தனை போக்கு தான் சரின்ற மாதிரி விளங்கினவன், பொருளாதார சிந்தனையில அதுதான் சரின்ற மாதிரி விளங்கும். எனவே நான் உங்களோட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன், உங்க அனுமதிக்கிறீங்களா? ஓ, ரெண்டு பேரும் வாதாடுறாலும் நல்ல, நீங்க சொல்லுங்க, நானும் பதில் சொல்றேன், பேசுவோம் என்று ஒரு மணித்தியாளர்கள் அல்லது 1 1.5 மணித்தியாளர்கள் ரெண்டு பேரும் வாதாடி கொண்டார். நாங்கள் எல்லாரும் இருந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். நான் சொல்வது இந்த பின்னணியில். இதுக்கு அனுமதி இல்லை என்று யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸ்கூல்ல இதை அனுமதிக்க மாட்டாங்க யாரும் சொல்ல போறது. எனவே இந்த அறிவு பின்னணி இருந்தால் சாத்தியமான. இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன், உங்களுக்கு தெரிந்திருக்கும், சில நேரம் தெரியாமல் இருக்கும். நிசார்ன்னு சொல்லி அவர் மூத்தா போயிட்டார், அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்யட்டும். நிசார்ன்னு சொல்லி ஒரு பேராதனை கேம்பஸ்ல படிச்சு கெமிஸ்ட்ரியில டிகிரி செஞ்ச ஒருவர் இருந்தார். அவர் நான் நினைக்கிறேன் ஒரு 10, 15, 20 வருஷங்களுக்கு முந்தி நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. அவர் பலப்பிட்டியை சேர்ந்தவர். அதாவது பேருவளைக்கு அங்கால பலப்பிட்டின்னு ஒருவர் இருக்கு, அந்த ஊரை சேர்ந்தவர். அவர் படித்தது சிங்கள மீடியத்தில். அவருக்கு தமிழ் லேசிக்கு வராது, கஷ்டப்பட்டு பேசுவார் சிங்கள மீடியத்தில். ஆனால் பேராதனை கேம்பஸுக்கு வந்ததுக்கு பிறகு நாங்கள் பேராதனை கேம்பஸில் போய் அடிக்கடி ப்ரோக்ராம்கள் செய்வோம் அந்த காலத்தில். அந்த ப்ரோக்ராம் ஒன்றுக்கு வந்து அவர் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார். அவருக்கு விளங்குற மாதிரி கேட்டு நின்றார். மிச்சம் கஷ்டமா இருக்கு விளங்க, ஆனால் கேட்டுக்கொண்டிருந்தார். அவருக்கு பட்டுட்டது நானும் கொஞ்சம் இஸ்லாம் படிச்சு கொள்ளோடு படிச்சோம். தொடர்ந்து அவர் என்ன செய்ய தொடங்கினார் என்றால், ஜமாத்தே இஸ்லாமில சேர்ந்து, அந்த நேரம் நாங்கள் ஜமாத் இஸ்லாமில வேலை செஞ்ச, அப்போ ஜமாத் இஸ்லாமில சேர்ந்து வருவார். எந்த ப்ரோக்ராம் நடந்தாலும் அவருக்கு தனியாக சிடியில் அதெல்லாம் ரைட் பண்ணி கொள்வார். அவர் சொல்லுவார், எனக்கு உடனே விளங்காது, திரும்ப போட்டு நான் ரூமுக்கு போய் போட்டு திரும்ப கேட்கணும், அப்பதான் எனக்கு அது விளங்கும். இப்படி போய் கேட்டு கேட்டு இஸ்லாமிய ரீதியான உணர்வு அவர்கிட்ட மிச்சம் கூடி. அப்போ அவர் கெமிஸ்ட்ரி கிளாஸ் சிங்களத்தில் செஞ்சு கொண்டிருந்தார். ஏன்னா அவருக்கு தமிழ்ல செய்யலாது. இதை அவருக்கு படிச்சதுக்கு பிறகு அவருக்கு பட்டுது, நான் கெமிஸ்ட்ரி கிளாஸ் சிங்களத்தில் மட்டும் செய்யறேன், ஏன்டா முஸ்லீம் பிள்ளைகளுக்கு செய்யலை, எனவே நான் கெமிஸ்ட்ரியை தமிழ்ல படிப்போம். இன்னொரு நிசார் இருந்தார், அதே இப்போ அவர் உயிரோடு இருக்கிறார். அந்த நிசார்ட்ட போய் இன்னும் பாராட்டு போய் கெமிஸ்ட்ரி சொற்களை தமிழ்ல எழுதி எடுத்தார். கஷ்டப்பட்டு எழுதி எடுத்து அவற்றை நல்லா திரும்ப திரும்ப பார்த்து கொண்டு வந்து கண்டியில கிளாஸ்ல தொடங்கி.
உங்களுக்கு தெரியுமோ என்ன தெரியும், கண்டியில் தொடங்கி முழு இஸ்லாமிய ரீதியாக அதை நடத்தினார். அவரோட கிளாஸுக்கு போன பெண்கள், பெண் பிள்ளைகள் எல்லாருமே பர்தா போட தொடங்கினார். ஆம்பளை பிள்ளைகள் எல்லாருமே இஸ்லாமிய பின்னணி கொண்டவர்களாக மாற தொடங்கினார். அப்படி ஒரு பெரிய ஒரு வேலையை அவர் செஞ்சார். அல்லாஹ்வுடைய அருளால் அவர் மூத்தாயினதும் அப்படி. அவருக்கு சீனி நோய் வந்தால் இந்த கிளாஸ்ல அவர் நிப்பாட்டி போட்டார். போயிட்டு வீட்டிலே இருந்தார். கொஞ்ச நாள் சீனி நோய், கட்டிலே கொஞ்சம் காலம் இருந்தார். பிறகு அவர் மூத்தானது எப்படி என்றால், இரவு ஒரு நடுஜாமமாக இருக்கும், எலும்பி வாய்ப்பிட்ட சொல்லிக்கார், நான் அல்லாஹ்விடத்துல போறேன். பாத்ரூமுக்கு போனார். போய் குளிச்சுட்டு வந்து கட்டில படுத்தார், மூத்து. இதான் அவர் மூத்தாயின அமைப்பு. அல்லாஹு ஆலம். நான் சொல்லவார் என்றால் இது உண்மை, எனக்கே தெரியும். அவர் எனக்கு மிச்ச நெருக்கமான ஒரு நண்பர். இப்படி செய்ய முடியும். அவர் வேறொன்று, அவர் என்ன செஞ்சான்னு பாருங்க, என்ன செஞ்சார் அவர்? தனியாக முயற்சி செஞ்சார். யாருமே அவரை கூப்பிட்டு இருப்பாட்டி பெரிய ஒரு லெக்சர் ஒன்று வச்சு அவரை படிப்பிச்சு பெரிய ஒரு தரத்துக்கு கொண்டு வரல. எனவே இந்த ஆசிரியர்கள் உருவானால் சாத்தியம். இப்படி ஒரு இஸ்லாமிய பின்னணியை கொடுக்க முடியும். இப்படி இந்த வகையான ஆசிரியர்கள் இன்னும் சிலர் இருக்கிறார்கள். ஆங்காங்கே இன்னும் சிலர் இருக்கிறார்கள். நான் எல்லாரையும் சொல்ல வரல, இன்னும் சிலர் கண்டிப்பா இப்படியான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இந்த இஸ்லாமிய பின்னணியை கொண்ட ஆசிரியர்கள் சிலர் இருக்கிறார்கள். எனவே பாடத்திட்டத்தை மாற்ற முடியாவிட்டாலும் ஒரு இஸ்லாமிய பின்னணியை கொடுக்க முடியும். அதையும் விவரமா விளக்கமா சொல்றது எங்களுக்கு கஷ்டம் என்றாலும் பின்னாலே இன்னும் கொஞ்சம் நாங்கள் சொல்லுவோம். மூணாவது, சூழலை இஸ்லாமிய ஒழுங்குக்கு கொண்டு வரும். அதாவது அந்த பாடசாலை சூழலை மட்டும், பாடத்திட்டமும் அதில் அல்ல, சூழலை மட்டும் இஸ்லாமிய ஒழுங்கு கொண்டு வருவது மூன்றாவது விஷயம். நாலாவது, பாடசாலை வெளிக்கள வேலைகள் இஸ்லாமிய மயமாக்குவது. இது இஸ்லாமிய மயமாக்கவே எளிமை. ஏன்னா பாடசாலை அதுல யாரும் தலையிட மாட்டார்கள். மாணவ மன்றமாக இருந்தால், கலை விளையாவாக இருந்தால், சுற்றுலாவாக இருந்தால், விளையாட்டாக இருந்தால், எதுவாக இருந்தால் இதனை இஸ்லாமிய மயப்படுத்துவது மிகவுமே சாத்தியம். அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ரெண்டாவது, நேரடியாக இஸ்லாம் சம்பந்தப்பட்ட பாடங்கள் இருக்குது எங்கள்கிட்ட. பாடசாலைகளிலே இருக்குது. இஸ்லாம் பாடம் இருக்குது, இஸ்லாமிய நாகரிக பாடம் இருக்குது, அரபு மொழி இருக்குது. இந்த பாடங்கள் எங்களுடைய ஸ்கூலுகளில் எல்லா ஸ்கூல்லையும் அரபு மொழியை படிப்பிக்கே இயலும். சிலபஸ்லேயே உள்ள ஒரு விஷயம். சில ஊர்களில் அதை அப்படியே பாடமாக போட்டிருக்கிறார். உதாரணமாக பேருவளையில ஹுமைசராக்கு போனால் அரபு மொழியை நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் இருந்து படித்து பாடம் எடுக்கிறார். அங்க இருக்கிற இப்ப எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கு ஒரு 200-300 பிள்ளைகளுக்கு அந்த ஊர்ல அரபு மொழி தெரியும். ஏன்? ஒரே ஒரு காரணம், அரபு மொழியை ஓலவுக்கு எடுத்து. கிழக்கு மாகாணத்தின் பல ஸ்கூல்கள்லையும் அப்படி பாடம் நடத்தி எடுக்கிறார். இதற்கு அவர்கள் பெரிய வேலை திட்டங்களை கொண்டு போகல. பின்னா பெரிய வேலை திட்டம் கொண்டும் இதுக்கு தேவை உண்மையில்.
வெளியிலிருந்து டீச்சர்ஸ் எடுத்து படிப்பிக்கவும் மேலும், டியூஷனுக்கு அனுப்பி படிப்பிக்கவும் மேலும். உதாரணத்துக்கு எங்களை சொல்லுங்களேன், நாங்கள் ஒரு முறை ஸ்கூலெல்லாம் போனோம், நிறைய ஸ்கூலுகளுக்கு போனோம். போய் இந்த கருத்தை சொன்னோம், அரபு மொழியை நீங்கள் பாடமாக போடுறதா இருந்தால் நாங்கள் இங்கே படித்து கொடுப்போம், எங்களுக்கு ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வந்து படித்து கொடுக்க ஆள் இல்லை, உண்மையிலே ஆள் இல்லை, ஆள் இல்லை. எனவே இங்கே நீங்கள் உங்களோட பிள்ளைகளை அனுப்பினால் ஏதோ ஒரு ஒழுங்குல நாங்கள் படித்து கொடுக்குறோம்னு சொன்னோம். ஆனால் அதுக்கு சரியான பதில் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் சில பிள்ளைகள் வந்து படிச்சுட்டு போனாங்க, அவங்களாக விரும்பி சில பிள்ளைகள் இங்கே வந்து படிச்சுட்டு போனாங்க. எனவே அரபு மொழியை படிப்பித்தால் உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்ல, கொஞ்சம் போற நேரம் குர்ஆன் விளங்க தொடங்கும். அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய ஒரு அருள் என்னவென்றால், எங்கேயுமே காண முடியாத ஒரு உண்மை, அரபு மொழியை படிக்கிற நேரம் முதலாவது விளங்கும் குர்ஆன் தான். மற்ற புத்தகங்களை அப்படி சுருக்க விளங்கல. அரபு மொழியை படித்தோடனே அரபு மொழியில் இருக்கிற ஒரு பெரிய புத்தகம், ஓரளவு பெரிய புத்தகத்தை விளங்குவதற்கு அவசரமே இல்லை, கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனா குர்ஆனை விளங்கு, எந்த புத்தகத்தையும் விளங்கும் போது குர்ஆன் விளங்கும். இது இங்க படிக்கிற புள்ளகளுடைய அனுபவம். உதாரணமா நேற்று போனாத்து கொஞ்சம் புள்ளைகள் படிக்க வர புள்ளைகள், அவங்க கொஞ்சம் தான் அரபு மொழி படிச்சுக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்களே என்கிட்ட, சார் இப்ப எங்களுக்கு குர்ஆன் விளங்கு, ஆங்காங்கே கொஞ்சம் விளங்க தொடங்கியிருக்கு. ஆனா நாங்க ஒரு கொஞ்சம் தான் படிச்சிருக்கிறோம், அதுக்குள்ளாலே கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு விளங்க தொடங்கிருக்கு. யூனிவர்சிட்டி போற சில கேர்ள்ஸ் வந்து இங்க படிக்கிறாங்க, மிச்சம் வேகமாக அரபு மொழியை படித்தார்கள். படித்தா அவங்களும் இதே மாதிரி குர்ஆன் அந்த ஆயத்துக்கள் இதுகள் எல்லாம் போறோம்னு அவங்க கேட்டா உடனே சொல்லுவாங்க, இது என்ன காலம், இது என்ன காலம், என்ன இலக்கண அமைப்பு, இதுல பொருள் என்னன்னு கேட்டால் அவங்க உடனே சொல்ல தொடங்குவாங்க. எனவே அரபு மொழியை படிப்பிப்பது என்பது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அல்ல, அனுபவத்திலே பலர் கண்ட உண்மை. எனவே இந்த வகையில நாங்கள் இந்த ரெண்டு பகுதியையும் கொஞ்சம் நல்ல அழகாக நடத்துவது, பயனுறுதி கொண்டதாக நடத்துவதற்கு பார்ப்போம். இஸ்லாம் பாடத்துக்கு கடைசி டைமை கொடுக்காம, அது ஒரு கடைசி பாடம் அல்லது இன்டர்வலுக்கு பிறகுள்ள பாடம், அதுல படிப்பிக்கிற டீச்சர் கொஞ்சம் அந்த அழகாக சொல்லாதன் காரணமாக, நல்ல அழகாக முன்வைக்காதன் காரணமாக பிள்ளைகள் அந்த பாடத்தை பத்தி அவ்வளவு தூரம் பொருட்படுத்துறது இல்லை. அதே போல இன்னொரு உண்மை, நாங்க அரபு மொழி எப்ப படிப்பிப்போம்டா கடைசி டைம்ல படிப்பிப்போம். ஓலவல் அந்த இந்த ஆண்டிக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால படிப்போம். அப்படி அல்லாமல் கீழ் வகுப்பிலிருந்தே படிப்பிச்சால் எல்லாரும் படிப்பாங்க அரபு மொழி. இதெல்லாம் சாத்தியம். அந்த பிரின்சிபல்கிட்ட கேட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் சாத்தியமான. சின்ன வகுப்புல இருந்தே ஒரு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்புல இருந்தே அரபு மொழி ஒரு பாடமாக போடலாம். போட்டு ஒரு நாளைக்கு ஒரு பாடம், இல்லை ஒரு கிழமைக்கு ஒரு பாடமாகவாது போடலாம். போட்டால் கொஞ்சம் தூரம் நாங்கள் வந்ததாக பாடம். இந்த அவ்வளோ வேலை திட்டங்களை எங்களுக்கு இயலுமான வேலை திட்டம் இதெல்லாம் நாங்கள் செஞ்சா, முன்னுக்கு சொன்ன அந்த விஷயங்களுக்கு ஞாபகம், இதெல்லாம் நாங்கள் செஞ்சால் எப்படி இது முஸ்லீம் சமூகம் கல்வியில முன்னேற காரணமா இருக்கும்?
என்றால் நான் நினைக்கிறேன், ஒன்று இதை கொடுக்கும், படித்தலுக்கு ஒரு விரிந்த இலக்கு கொடுக்கும், முன்னு சொன்ன விஷயங்களை நடைமுறைப்படுத்தும். உதாரணமாக சொல்லுங்க, இஸ்லாமிய கல்விக் கொள்கையை ஒரு பாடசாலை அடித்தளமாக கொண்டால், அதாவது ஆசிரியர்கிட்ட அது வந்தால், மாணவர்களுக்கும் அது கொடுக்கப்பட்டால் கண்டிப்பா அவர் இதுக்கு வருவார். படித்தலுக்கு ஒரு நல்ல விரிந்த இலக்கு கொடுக்கும். இப்ப படித்தலுக்கான இலக்கு என்னது? தொழில் செய்யறது, வேற ஒரு இலக்குமே. தொழில் எந்த எந்த ஃபேக்கல்ட்டியில போனால் தொழில் கிடைக்கும், நல்ல தொழில் கிடைக்கும், அதுதான் எல்லாரையும் இலக்கு. அல்லது 100க்கு 99% மாணவர்கள் எனதும் பெற்றோர்கள் இலக்கு இதுதான். என்னது? தொழில் தான் பெற்றோர்கள் இலக்கு. இந்த இலக்கு இருக்கும் வரையில் திருத்தவே முடியாது, சாத்தியமே இல்லை. ஓலவல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த அட்வான்ஸ் லெவல் படிக்கிறேன், இன்னும் இருக்கு எத்தனையோ கல்வி நிலையங்கள், அங்கே போனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ளால என்ஜினியராக வரலாம், அல்லது இன்னொன்றா வரலாம், அப்படி வரலாம், இப்படியெல்லாம் வரலாம். எனவே என்னத்துக்கு நாங்கள் இவ்வளோ விரிந்த படிப்பு விட்டுட்டு போயிடுவோம். எனவே கல்விக்கு படிப்பதற்கு ஒரு விரிந்த இலக்கை கொடுத்தால், அப்படி போனாலும் கூட, ஓலவலோட போனாலும் கூட, அல்லது ஏலவலோட யூனிவர்சிட்டி கிடைக்காமல் போனாலும் கூட, அப்படி போனாலும் கூட அவன் அறிவோடு சம்பந்தப்பட்டவனாக இருப்பான். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அறிவுன்றது சர்டிபிகேட் மட்டுமல்ல. அதை நாங்கள் கவனமாக புரிஞ்சு கொள்ளணும். டாக்டரேட் என்ற சர்டிபிகேட்டை தந்தால் இவர் சரி, அல்லது ஓ லெவல் சர்டிபிகேட் கிடைத்தா அதல்ல அறிவுன்னு சொல்லுவோம். அது அறிவு தேடுவதை காட்டி தருகின்ற ஒன்று சர்டிபிகேட்டை தவிர வேற ஒன்று இல்லை. அறிவுன்னு சொல்றது அது மட்டும். நிறைய பேருக்கு எங்களுக்கு தெரியும், நிறைய உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள், படித்தது ஓ லெவலாக இருக்கும் அல்லது ஏ லெவலாக இருக்கும். ஆனால் அவன் சமூகத்துக்கே வழிகாட்டும். எங்களோட சிங்கள சமூகத்திலே அப்படி நிறைய பேரை காணிடும். விக்டா இவன் எழுதுங்க, ராவே பேப்பர் எடுக்கும். விக்டா இவன் என்ன படிச்சேன்னு கேட்டால் ஓ லெவலோ அல்லது அட்வான்ஸ் லெவலோ அவ்வளோதான் படித்தது. பிறகு ஜேவிபியில் வேலை செய்யும். ஆனால் சிங்கள சமூகத்தின் அரசியல் சிந்தனையை உருவாக்குவதில், அரச மாற்றங்களை ஏற்படுத்துவதில் ராவே பேப்பருக்கு பெரிய ஒரு பங்களிப்பு இருக்கிறது. இது எல்லாரையும் அபிப்பிராயம், சிங்கள சமூகத்திலே அபிப்பிராயம். அவன் நிறைய நூல்களை படித்தால், அந்த அரசியல் ரீதியான நூல்களை படித்தால் எல்லாரும் ஒத்துக்கொள்வாங்க, இவன் ஒரு நல்ல ஒரு அரசியல் சிந்தனையாளர், சிங்கள சமூகமே ஒத்துக்கொண்ட உண்மை. ஆனா படித்தது அவ்வளவு, படித்தது ஓ லெவல் அல்லது அட்வான்ஸ் லெவல். எனவே இப்படி சிங்கள சமூகத்திலே மேனைய பல சமூகங்கள் இப்படி ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். என்ன காரணம்? சின்ன வயதில் படித்தலுக்கு ஒரு விரிந்த இலக்கு வந்தது. எந்த துறை அவன் போனாலும், அவன் என்ஜினியராக இருந்தாலும் அல்லது வேறு எந்த துறைக்கு போனாலும் எப்போதும் அந்த கல்வி தேடுகின்ற ஆர்வம், வாசிக்கின்ற ஆர்வம் அவனுக்கு இருக்கு.
இதைத்தான் நாங்கள் சொல்றோம். அப்ப எனவே என்ன இலக்கு? இஸ்லாமிய இலக்கு என்னது? கொஞ்சம் சுருக்கமாக சொன்னால் இஸ்லாத்துடைய கருத்து என்னண்டா, மனுஷன் மனுஷனாக இருப்பதற்கு கல்வி தேவை. கல்வி இல்லாட்டி மிருகம், வேற என்ன பொருள்கள்? என்னத்துக்கு மனுஷன்? என்ன வித்தியாசம் மனுஷனுக்கு மிருகத்துக்கும் எங்களுக்கு? அறிவு மட்டும்தான் வித்தியாசம். சாப்பிடுறது குடிக்கிறதெல்லாம் எங்களை விட மிருகம் கூட மேல். உடல் பலத்தில் எங்களை விட மிருகம் கூட, சாப்பிடுவதில் மற்ற எல்லாத்திலையும் எங்களை விட மிருகம் கூட. ஒன்றே ஒன்றுதான் எங்களுக்கு வித்தியாசம், அறிவு மட்டும்தான் எங்களுக்கு வித்தியாசம். எனவே அறிவு ஒவ்வொரு நாளும் கூடுமாக இருந்தால் அவன்தான் உண்மையில மனுஷன். எனவே நீ படி, ஏனென்றா மனுஷனா ஈக்கோணுமே நீ, எனவே படி. இனி இந்த இஸ்லாம் தொடங்கும். நான் இப்ப குர்ஆன் ஆயத்து ஹதீஸ் எல்லாம் சொல்லி உங்களுக்கு விளங்கப்படுத்துகிற டைம்ல இது ஆக முக்கியம். ரெண்டாவது, அப்படி படித்தால்தான் உன்னை சுத்தி இருக்கிற பிரபஞ்சத்தை நீ விளங்கி, கடவுள் ஒருவன் இருக்கிறான் விளங்கி, மறும நாள் ஒன்று இருக்கிற என்று புரிஞ்சு ஒரு நல்லோரு இலக்கோடு வாழுவாய் என்று இஸ்லாம் சொல்றோம். இப்படி நிறைய நாங்கள் அதை மிச்ச தூரம் போகல. இப்படி ஒரு விரிந்த விரிந்த இலக்கை அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியுமாக இருந்தால், ஆசிரியர்களுக்கு கொடுக்க முடியுமாக இருந்தால் பெரும் மாற்றம் ஒன்று வரும். சந்தேகம் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும். இது நாங்க மேலே சொன்ன அந்த விஷயங்களை நாங்க செய்தால், இதுக்கு முன்னால சொன்ன விஷயங்களை நாங்க செஞ்சால் முதலாவது பயன்பாடு இது. இந்த சிந்தனை போக்கு மட்டும் முஸ்லீம் சமூகத்துக்குள்ளால பிள்ளைகளுக்கு மத்தியில, ஆசிரியர்களுக்கு மத்தியில, பெற்றோர்களுக்கு மத்தியில வந்தால் முஸ்லீம் சமூகம் கல்வியில் முன்னேறுவது மிகவும் இலகுவான, மிக வேகமாக அவர்களை முன்னேற வைக்க முடியும் என்றதுதான் நாங்கள் சொல்றோம். முதலாவது இது. ரெண்டாவது காரணம், மேலே சொன்ன விஷயங்களை பாடசாலை சூழலை நாங்கள் இஸ்லாமிய ரீதியாக மாற்ற முடியுமாக இருந்தால், பாடசாலை வெளிக்கள வேலைகளை, நாடகத்தை, கலை விழாவை, கவிதையை, இந்த பகுதிகளை நாங்கள் இஸ்லாமிய ரீதியாக மாற்ற முடியுமாக இருந்தால் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் பாடசாலை இயல்பாக வரும். நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ஒழுக்கமும் கட்டுப்பாடும் உள்ளத்துக்குள்ளாலிருந்து வரணும், வெளியாலிருந்து வரணும். ஆனா அதால மட்டும் சாதிக்க கம்பையும் பெரம்பையும் எடுத்து அடிச்சு ஏசி ஒரு நாளும் கட்டுப்பாட்டையும் ஒழுக்கத்தையும் கொண்டு வருவது சாத்தியம். அது தேவை தேவையில்லைன்னு யாருமே சொல்றதில்லை. ஆனா அது ஒரு விதிவிலக்கான தேவை, அடிப்படை தேவை அது இல்லை. ஒரு இராணுவ வீரனை கொண்டு வந்து ஸ்கூல்ல போட்டால் வேறுமண்டா ஸ்கூல் அமைதியாயிருக்கும், பிள்ளைகள் படிக்கும் சொல்லல அது ஒரு நாள். எனவே கண்டிப்பா கட்டுப்பாடும் ஒழுக்கமும் உள்ளத்துக்குள்ளாலிருந்து வரும். வந்தால் இப்ப படிக்கிறதை இலகுபடுத்தி, உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை, மென்டல் டிசிப்ளின் ஒன்று தேவை படிக்கிறது. சிதறிய சிந்தனை ஆளை படிக்க வைக்காது.
ஒருமுகப்பட்ட சிந்தனையை கொண்டு வர முடியுமாக இருந்தால்தான் அவரை படிக்க வைக்க. அவரை சிந்தனை எப்பவுமே சிதறி இங்க வந்தால் வேற எங்கேயோ யோசி. அவர் அப்படியாக இருந்தால் அவரை படிக்க வைக்கிற எப்படி படிக்க வைக்கிற சாத்தியம்? அவர் ஒழுக்கம் உள்ள ஒரு மாணவனாக மாற்றினால்தான், கட்டுப்பாடு உள்ள மாணவனாக மாற்றினால்தான் படிக்க வைக்கிறது சாத்தியம். எனவே மேலே சொன்ன விஷயங்கள் வர வேண்டுமாக இருந்தால் இது ஆக முக்கியமானது. ஒரு நாளும் ஒரு சிறுபான்மையாக நாங்கள் வாழும்போது, பெரும்பான்மை ஒரு சமூகத்துக்கு முன்னால் சிறுபான்மையாக வாழும்போது அரசாங்கம் எல்லாத்தையும் எங்களுக்கு அழகா தரமாட்டார். அது உலகம் முழுக்க இருக்கிற உண்மை, எங்கிற நாட்டில் மட்டுமல்ல பொதுவாக இருக்கிற உண்மை. எனவே நாங்களாக எங்களை கவனிக்க வேண்டிய தேவை மிச்சம் கூட இருக்கு. ஒரு பெரும்பான்மை முஸ்லீம் நாட்டில் அரசாங்கம் நல்லா இருந்தா நாங்க கவனிக்காமலே எங்களை அது கவனிக்கும், எங்களை அது படிக்க வைக்கும், எங்களை இழுத்துட்டு போகும், எல்லாம் செய்யும். ஆனால் சிறுபான்மையாக வாழும் போது இது நடக்காது. எங்களுடைய ஸ்கூலை கவனிக்கிறதோ, டீச்சர்ஸ் கவனிக்கிறதோ, மற்ற மற்ற கல்வியோடு சம்பந்தப்பட்ட பகுதிகளை கவனிக்கிறதோ பெரும்பாலும் நடக்காது. எனவே நாங்கள் எங்களிலேயே ஒரு பகுதியில தங்கி இருக்கோம், ஒரு அளவுக்கு எங்களிலேயே நாங்கள் தங்கியிருக்கோம். அப்படியாக இருந்தால் எங்களுக்கு ஒரு குழு இயங்குவது அவசியமானதால் ஒருத்தரோ அல்லது ரெண்டு பேரோ ஆவது இது ஃபுல் டைமாக இருந்து நடைமுறைப்படுத்துவதாக இருக்கும். இரண்டாவது பகுதி, மக்களுக்கு இது பற்றி அறிவூட்டுது. அதாவது இந்த பிரச்சனை சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக எந்த இலக்கோடு நாங்கள் வேலை செய்கிறோம் என்பது சம்பந்தமாக, இது முக்கியத்துவம் என்பது சம்பந்தமாக, பெற்றோர்களின் பங்கு இதில் எந்த பகுதியை எடுக்கிறது என்பது சம்பந்தமாக ஒரு நீண்ட அறிவூட்டல் எங்களுக்கு தேவை. அதுக்கு உதாரணமாக கல்வி என்ற ஒரு மெகசின் எங்களிடம் இருப்பது. ஒரு 100-200 பக்கங்கள் கொண்டதல்ல, ஒரு 4 பக்கம் ஒரு 8 பக்கம் கொண்ட ஒரு மெகசின் ஆவது தொடர்ந்து வெளிவருவது. அது ஒரு 2-3 பேரை போட்டு கல்வியோடு சம்பந்தப்பட்ட அக்குருணையில கல்வி எப்படி இருக்கிறது, என்ன நிலையை எடுத்திருக்கிறது, என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, என்ன தேவைகள் பல ஊர்களிலும் இருக்கிறது, இலங்கை முஸ்லீம்களின் கல்வி நிலை இருக்கிறது எப்படி இருக்கிறது, இலங்கை முஸ்லீம்களில் இருக்கிற சில கிராமங்கள் எவ்வாறு வசதி வாய்ப்புகள் இல்லாதன் காரணமாக பின்தங்கி இருக்கிறது, எனவே அதற்கு நீங்கள் எவ்வாறு உதவி செய்ய முடியும் என்று இப்படியான தகவல்களை கொண்டு ஒரு மெகசீனை நடத்தும். அது எல்லா வீட்டுக்கும் போகும், போவதற்கான ஒழுங்குகளை செய்யும். பெரிய விலைக்கு விற்காமல் முடியுமாக இருந்தால் ஃப்ரீயாக இனாமாக வசூலிப்பு விநியோகிப்பது. இதை நாங்கள் செய்ய முடியுமாக இருந்தால் பெரிய கூட்டங்கள் தேவைப்படாது. அடிக்கடி எடக்கடை பயான்கள் கூட்டங்கள் தேவைப்படாது. ஏண்டா உங்களை எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. பயான் கூட்டங்களுக்கு ஒரு சின்ன தொகை தான் வரும். எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் ஒரு சின்ன ஒரு கிரவுண்ட் தான் வரும். எல்லோருக்கும் அந்த செய்தி போய் சேர மாட்டார். சேர வைக்க முடியுமாக வேணுமாக இருந்தால் சிடி, மெகசின் இதன் ஊடாகத்தான் ஓரளவுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய தொகையை நேரத்தில் போக வைக்கலாம். எனவே இந்த ரெண்டாவது பகுதி இப்படி சிந்திப்பது மிகவும் சிறந்தது. உதாரணமாக சொல்லுங்க, பலஸ்தீன்ல அஹ்மது யாசின் இந்த புரட்சியை உருவாக்கணும்னு விரும்பினார். அவர் செஞ்ச முதலாவது வேலை என்னண்டா, அவரோடு இருந்த ஆக்கள் எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி செஞ்ச முதலாவது வேலை என்னண்டா, ஃபீலால் குர்ஆன் என்ற தப்சீரை சின்ன பகுதிகளாக உடைத்து ஒரு சூறா மட்டும், 2 சூறா, 3 சூறா தனித்தனியாக உடைச்செடுத்து அவற்றை ஆயிரக்கணக்கில் அடித்து ஃப்ரீயாக விநியோகிச்சு எல்லா வீட்டுக்கும் போய் சேர்ற மாதிரி ஒழுங்குபடுத்து. இப்போ எங்களை விட பெரிய சனத்தொகை அங்க. எனவே எல்லா வீட்டுக்கும் முஸ்லீம் சனத்தொகை இலங்கையில 10 லட்சம் என்றால் அவங்க அதை விட 15 லட்சம் இருக்கிறார்கள் ஒரு ஏரியால மட்டும், காசால மட்டும். காசாக்கு மட்டுமல்ல முழு பலஸ்தீனுக்கும் இதனை விநியோகித்தார்கள். எல்லா வீடுகளுக்கும் போய் சேர்றது போல. அப்படியே விநியோகிச்சு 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 ஒரு 2 வருஷம் போற நேரம் மக்களுக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி வந்தது. அதை வைத்துத்தான் அந்த இயக்கத்தை உருவாக்கி முடித்தார். இந்த செயற்திட்டத்தை தான் ஓரளவுக்கு நானும் இங்க சொல்லுவார். அப்படியான ஒரு மெகசின் தொடரா சொல்லி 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 வந்தால் ஒரு படிப்படியான ஒரு விழிப்புணர்ச்சியை முஸ்லீம் சமூகத்துக்குள்ளால ஏற்படுத்துவது சாத்தியம். எனவே இந்த 2 பகுதியும் ஒரு குழுவாக இயங்குவது, ரெண்டாவது மக்களை இது பற்றி விழிப்புணர்ச்சியை கொண்டு வருவது, ஒரு நல்ல விழிப்புணர்ச்சியை மக்களுக்கு மத்தியில் கொண்டு வருவதும் ஒரே நேரத்தில் தொடர்ந்து நடக்குமாக இருந்தால்தான் மேலே சொன்ன விஷயங்களை செய்வது சாத்தியமாக மாறும். அடுத்த விஷயம், அடுத்த ஆக முக்கியமான இன்னொரு விஷயம், இதை மேலே சொன்ன அந்த 5 விஷயங்களையும் ஒரு திட்டமாக வகுக்கிறது. அந்த அந்த குழு உட்கார்ந்து ஒரு திட்டமாக வகுக்கு. சும்மா வேலை செய்யாம திடீரென்று ஒரு 5 பேருக்கு கவலை வந்து கல்வியை முன்னேற்றுவோம்னு சொல்லி போட்டு ஒரு 10 பயானோடு நின்று, அப்படி இல்லாமல் இதை எப்படி செய்வது, கவனமான ஒரு திட்டமாக வகுப்பது. அது 2 வகையாக இருக்கிறது. ஒன்று நீண்ட கால திட்டம். நான் ஏற்கனவே சொன்னது போல சமூக பிரச்சனைகள் எப்பவுமே உடனடி தீர்வுகள் சாத்தியம், அது ஒரு நாள் நடக்காது. சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு ஒரு நீண்ட காலத்திலான் சாத்தியமா. எனவே நாங்க இந்த அக்குர்ணை கிராமத்தை, ஒரு காத்தான்குடி கிராமத்தை, ஒரு பேருவள கிராமத்தை, ஒரு கொழும்பு பகுதியை அல்லது இப்படியான கிராமங்களை கல்வி வகையில் முன்னேறிய ஒரு கிராமமாக மாற்றணும் என்றா கண்டிப்பா ஒரு நீண்ட கால திட்டம் ஒன்று அவசியப்படும். எனவே அந்த நீண்ட கால திட்டத்தை இலக்குகளாகவும் குறுகிய கால திட்டங்களாகவும் வகுத்து செயற்படுவதுதான் இங்க நாங்கள் சொல்லுவார். ரெண்டாவது, உடனடி நடைமுறைப்படுத்தலுக்கான குறுகிய கால திட்டம். எந்த விஷயங்களை எங்க உடனடியாக செய்யலாம், அவசரமாக செய்யலாம், குறுகிய கால திட்டங்களை நாங்கள் வகுத்து கொண்டு செய்வது அடுத்த பகுதி நாங்கள் நினைக்கிறோம். அடுத்ததாக நீண்ட கால திட்டம் நாங்கள் எதை சொல்றோம் நினைத்து பாருங்க. அல்லாஹ் நாங்கள் நினைக்கிறோம் இது பாடர் முன் பாடசாலையிலிருந்தே ஆரம்பிக்கணும், அதாவது நர்சரியிலிருந்தே ஆரம்பிக்கணும். நர்சரி திரும்ப ஸ்கூல்கள் இருக்கிற பிரைமரி செக்ஷன், நாங்கள் பெரும்பாலும் கவனத்தில் கொள்ளாத பிரைமரி செக்ஷன் 5ஆம் வகுப்பு வரையும் ஓரளவுக்கு எங்களுக்கு கவனம் ஈக்கும். அந்த 5ஆம் வகுப்பு டெஸ்ட் ஈக்கிறதா ஸ்காலர்ஷிப் இருக்கிறதுனால ஓரளவு எங்களுக்கு கவனம் இருக்கும். 6லிருந்து 9 10 வரையும் மிக பெரும்பாலும் நாங்கள் கவனத்தில் கொள்றது இல்லை. பிரசன்ட் கொடுத்தா ஓலவளுக்கு தான் கொடுக்கும், ஸ்காலர்ஷிப் என்றாலும் ஓலவளுக்கு தான், அட்வான்ஸ் லெவலுக்கு தான். கீழே இருக்கிற மாணவர்களுக்கு அந்த இயர் 6லிருந்து 9 வரை உள்ள மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப்போ கவனிப்போ ஒன்றுமே இல்லாமல் தான் மிக பெரும்பாலும் பெறும். எனவே இந்த பிரைமரி செக்ஷனுக்கு வருவோம், திரும்ப குர்ஆன் மதரசாக்களுக்கு வருவோம், திரும்ப அகதியா வகுப்புகளுக்கு வருவோம். இந்த எல்லா பகுதியிலிருந்தும் இந்த திட்டத்தை ஆரம்பிப்பது அப்படின்ற என்ன கருத்து? இந்த எல்லா பகுதிகளிலும் படிக்கிற மாணவர்களுக்கு இந்த சிந்தனை போக்கு உருவாக்குவதற்கு என்ன செய்யலாம்? கல்வியில் ஆர்வமூட்டுதல், அறிவு தேடுவதே எங்களுடைய ஆக அடிப்படை பணியாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை இந்த கீழிருந்து எப்படி கொண்டு வரலாம் என்ற திட்டம் எங்கள்கிட்ட இருக்கு. வழக்கமே சொல்ற நேரமே இது ஒரு நீண்ட கால திட்டம், உடனே இது விளைவை கொடுக்காது, நாளைக்கு நாளண்டு விளைவை கொடுக்காது, ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் போய்த்தான் இது விளைவை கொடுக்கும். இதை இருந்து கொஞ்சம் பேர் இருந்து இதை எப்படி செய்யலாம்? பாலர் பாடசாலையிலிருந்து இந்த பகுதி வரையும் கல்வியோடு கல்வியில் ஆர்வம் ஊட்டுவது, கல்வியை பெறுவதுதான் ஒரு முஸ்லிமுடைய அல்லது ஒரு மனிதனுடைய இலக்கு என்று இந்த கருத்தை எப்படி கொடுக்கலாம் என்று ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் இது சம்பந்தமான சிலபஸோடு சம்பந்தப்படுத்தி இதை கொண்டு வருவதற்கு முயல வேண்டும். அடுத்தது பாடத்திட்டத்துக்கான இஸ்லாமிய பின்னணி. நான் முன்னுக்கு சொன்ன அந்த பகுதி, இந்த பகுதி உடனடியாக சாத்தியமானதல்ல. அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன், உதாரணம் எடுத்துக்கொள்வோம். நாங்கள் கெமிஸ்ட்ரி படிப்பிக்கிறோம், அல்லது பயாலஜி படிப்பிக்கிறோம், அல்லது பொட்னி படிப்பிக்கிறோம், தாவரவியல் படிப்பிக்கிறோம், அல்ல இப்படியான பாடங்கள் இருக்கு. இந்த பாடங்களை ஒரு ஆசிரியர் எப்படி இஸ்லாமிய ரீதியான பின்னணியை கொடுக்கலும் என்றது அடுத்த பாடம். இது சம்பந்தமான ஒரு தகவலை மட்டும் சொல்றேன். கொஞ்ச காலத்துக்கு முந்தி வாமி நிறுவனம் ஒரு சிலரை வைத்து இதை இஸ்லாமிய ரீதியா எப்படி கொடுக்கலாம்னு புத்தகமாக எழுதினார். அது இன்னும் வெளிவரல, புத்தகமாக எழுதினார். எழுதி நான் ஒரு 4-5 புத்தகமாக அவங்ககிட்ட அது இருக்கு.
சில நேரங்களால் சில கொஞ்சம் மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கும். என்றாலும் நான் சொல்ல வரேன், அப்படி ஒரு வேலை நடந்திருக்கு முஸ்லிம் சமூகத்தில். பரவலாக அது போகாவிட்டாலும் அப்படி ஒரு வேலை நடந்தது. எனவே அந்த பின்னணியை நான் ஒரு வரலாற்று புத்தகத்தை படிப்பிக்கும் போது, ஒரு விஞ்ஞான புத்தகத்தை படிப்பிக்கும் போது, ஒரு புவியியல் புத்தகத்தை படிப்பிக்கும் போது, இந்த புத்தகங்களை படிப்பிக்கும் போது எப்படி இஸ்லாமிய ரீதியான கருத்துக்களை அதுக்குள்ளால கொடுக்கலாம், உள்ளால கொடுக்கலாம். சிலபஸ் மாத்திரம் ஒன்றும் இல்லை, அதுக்குள்ளால கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல, நான் நிசார் என்ற சகோதரர் உதாரணத்தை சொன்னேன், இன்னும் சில உதாரணங்கள் அந்த மாதிரி எப்படி கொடுக்கலாம், நல்ல அழகாக கொடுக்கலும். ஆனால் நாங்கள் அதை விரிவாக வழங்கப்படுத்துகிற நேரம் இல்லை. இந்த பகுதியை நாங்கள் படித்து எடுப்பது என்ன, இயர் 6ல என்ன பாடங்களை படிப்பிக்கிறார்கள், அந்த புத்தகம் என்ன, அதை வாசித்து பார்த்து, எனவே அதை எப்படி இஸ்லாமிய பின்னணியை கொடுக்கலாம்னு சொல்லி அதுக்கான திட்டங்களை எழுதுவதைத்தான் நாங்கள் இந்த பகுதின்னு சொல்றோம். இதுவும் ஒரு குறுகிய சின்ன ஒரு காலத்தில் சாத்தியம். அதையும் ஒரு குழு உட்கார்ந்து ஸ்டடி பண்ணி தயாரித்து எடுப்போம். இதான் அடுத்த பகுதி. அதே மாதிரி இஸ்லாமிய கல்வி கோட்பாட்டை பாடசாலையில் அடித்தளமாக்குதலும் இதே போலதான் ஒரு நீண்ட கால திட்டம். கல்வி கோட்பாடு என்றால் என்னது என்பதற்கான ஒரு நூலை அல்லது ஒரு சிலபஸை தயாரிப்பது, அதை ஆசிரியருக்கு மத்தியில் கொண்டு செல்வது, மாணவர்களுக்கு மத்தியில்.